எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கிற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக புதிய அரசாங்கத்தினுடைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான சில முக்கியமான தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் தற்போது பதவியேற்றிருக்கின்ற புதிய அரசாங்கத்தினுடைய காலமானது ஒரு வருடத்தை கடந்து சென்றிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியினுடைய இந்த அரசாங்கமானது ஓய்வூதியர் பிரச்சனையை எவ்வாறு அணுகுகிறது என்பதை தற்போதைய சூழ்நிலைகளை அவதானிக்கிற போது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அதுல முக்கியமாக புதிய அரசாங்கத்தினுடைய திட்டமானது 2020 1/1க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுடைய பிரச்சனையை மூன்று கட்டங்களாக தீர்த்து 2027ஆம் ஆண்டு ஜூலை ஆகின்ற போது இவர்களுடைய, அதாவது 2020 1/1க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுடைய ஓய்வூதிய தொகைகளை, ஓய்வூதிய நலன்களை 2024 12/31 வரை ஓய்வு பெற்றவர்களுடைய ஓய்வூதிய நலன்களுக்கு சமப்படுத்துகின்ற ஒரு திட்டம்தான் இந்த புதிய அரசாங்கத்தினுடைய திட்டமாக இருக்கிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், 2020 1/1க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு மூன்று கட்டங்களாக ஓய்வூதிய நலன்களை வழங்கி 25, 26, 27 ஜூலை ஆகின்ற போது இந்த ஓய்வூதிய நலன்கள் வந்து 2024 12/31 ஓய்வு பெற்ற ஒருவருடைய ஓய்வூதியத்துக்கு சமப்படுத்த எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலமாக 2027 ஜூலை ஆகின்ற போது இலங்கையில வந்து இரண்டு வகையான ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே இருப்பார்கள் என அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. அதாவது 2024 12/31க்கு முன் ஓய்வு பெற்றவர்கள் என்றும், இரண்டாவது வகையினர் 2025 ஜனவரி 1க்கு பின் ஓய்வு பெற்றவர்கள் என்றும் இரு வகையான ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே இலங்கையில் இருப்பார்கள் என அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறது. இதன் அடிப்படையிலேயே 2025 வரவு செலவு திட்டத்தில் இதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இருப்பினும் புதிய அரசாங்கத்தினுடைய அரசியல்வாதிகள் மற்றும் ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுடைய பல்வேறு அமைப்புகள் ஆகியன ஒன்றிணைந்து நடத்தப்பட்ட கலந்துரையாடல்களின் விளைவாக இந்த பிரச்சனையை வந்து 2027 ஜூலை வரை காத்திருக்காது, 2026ஆம் ஆண்டு ஜனவரி ஆகின்ற போது அல்லது ஜூலை மாதத்துக்குள் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இரு சாராரும் இணங்கியிருந்தார்கள்.
அதாவது 2000 அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவில் அந்த 3 கட்ட கொடுப்பனவுகளில் ஒரு கட்டம் ஏற்கனவே பலருக்கு வழங்கப்பட்டாச்சு. இந்த 26-27க்குரிய கொடுப்பனவுகளை ஒரே தடவையில் வழங்குகின்ற போது, அதாவது 2026இல் வழங்க வேண்டிய தொகையையும் 27இல் வழங்க வேண்டிய தொகையையும் 2026 வரை இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் வழங்குகின்ற போது இந்த பிரச்சனையானது 2026ஆம் ஆண்டுக்குள்ளேயே நிறைவடைந்து இவ்வாறான ஒரு அமைப்பினர் உருவாகுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது இரு கட்ட கொடுப்பனவுகளையும் ஒரே தடவையில் அரசாங்கம் வழங்குவதற்குரிய நிதியை இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்குமாக இருந்தால் இந்த பிரச்சனை மிக விரைவாக தீர்க்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் 2020 1/1க்கும் 2024 12/31க்கும் இடையில ஓய்வு பெற்றவருக்கு 2025 வரவு செலவு திட்டத்தில எந்த நிதியும் ஒதுக்க இல்லை, எந்த விதமான நலன்களும் அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க இல்லை. ஆனால் அரசாங்கம் அவர்களுக்கும் ஒரு வாக்குறுதி ஒன்றை கொடுத்திருக்குது. 2026 வரவு செலவு திட்டத்தில இவர்களுக்கும் ஒரு அதிகரிப்பு வழங்கப்படும் என்று. அவ்வாறு வழங்கப்படுமாக இருந்தால் இந்த திட்டம் வந்து பொருந்தாது. அதாவது மீண்டும் ஒரு ஏற்றத்தாழ்வு ஏற்படும். அதாவது 2020 1/1க்கும் 2024 12/31க்கும் இடையில ஓய்வு பெற்றவர்களுடைய ஓய்வூதிய தொகை வந்து அதிகரிக்கப்படும். இதனால் 2020 1/1க்கு முன் ஓய்வு பெற்றவர்களுடைய ஓய்வூதிய தொகைகள் வந்து சற்று குறைவடையும். அப்போது மூன்று வகையான ஓய்வூதிய அமைப்பு ஒன்று இலங்கையில் உருவாக்கப்படும். பொறுத்திருந்து பார்ப்போம். அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்தை நாங்கள் அடுத்த மாதத்தில் எதிர்பார்க்க முடியும். எனவே அதனுடைய வாசிப்பின் போது எங்களுக்கு தெளிவாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் எக்கால பகுதியில் ஓய்வு பெற்றோருக்கு எவ்வாறான நலன்கள் கிடைக்கப்பெறுது என்று. எனவே இது ஒரு முக்கியத்துவம் மிக்க ஒரு தகவலாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன். எங்களுடைய பல வீடியோக்களில் இந்த விடயங்கள் கதைக்கப்பட்டாலும் இந்த தனியான சாப்டராக எடுத்து இந்த வீடியோக்களில் நான் கதைத்திருக்கின்றேன். எனவே உங்களுடைய நண்பர், அதாவது உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அவர்களுடனும் இந்த தகவலை பகிர்ந்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலோடு நீங்கள் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். எங்களுடைய பல வீடியோக்கள் காணப்படுகின்றன, அவற்றை பார்வையிடுங்கள். உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெறக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் அந்த பெல் பட்டனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்பதை கொடுத்து கொள்ளுங்கள். அப்பொழுது நோட்டிபிகேஷன் ஊடாக எங்களுடைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். பிறர் பகிரும் வரை காத்திருக்க தேவையில்லை. நீங்கள் நோட்டிபிகேஷன் ஊடாக ஒரு அலர்ட் மூலமாக நீங்கள் எங்களுடைய வீடியோக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.